D D Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். உலகளவில் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதே இந்தியாவின் இலக்கு. தில்லியில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பேச்சு. நாட்டுக்கு சேவையாற்றவே தனது வாழ்வை அர்ப்பணித்தவர் சி பி ராதாகிருஷ்ணன். முதல் முறையாக மாநிலங்களவையை தலைமையேற்று நடத்தியவருக்கு பிரதமர் வாழ்த்து. இந்தியா ரஷ்யா இடையேயான இருதரப்பு உறவுகள் புதிய மைல்கல்லை எட்டி வரலாற்று சாதனை. அதிபர் புட்டினுடனான பேச்சுவார்த்தைக்கு பிறகு பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம். தொடங்கியது நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர். சஞ்சார் சாத்தி செயலி மூலம் ஒட்டுக்கேட்க வாய்ப்பு இல்லை. எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டுகளை நிராகரித்தார் அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா. அடல் ஓய்வூதிய திட்டத்தில் எட்டு கோடியே முப்பத்து நான்கு லட்சம் பேர் இணைந்தனர். மொத்த சந்தாதாரர்களில் நாற்பத்தி எட்டு சதவீதம் பெண்கள் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தகவல். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் மின்சார வாகனங்களின் வளர்ச்சி இருபது லட்சம் கோடி ரூபாயை எட்டும். மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி தகவல். நாட்டின் காசநோய் இறப்பு விகிதம் ஒரு லட்சம் பேருக்கு இருபத்தி ஒன்றாக குறைந்துள்ளது. மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா தகவல். போர் விமானம் விபத்துக்குள்ளானால் விமானி தப்பிப்பதற்கான ராக்கெட் ஸ்லெட் சோதனை வெற்றிகரமாக நடத்தியது பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பான டி ஆர் டி ஓ. வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி அளிக்கும் குறுகிய கால கடன்களுக்கான ரெப்போ வட்டி விகிதம் இருபத்தி ஐந்து அடிப்படை புள்ளிகள் குறைப்பு. வீடு வாகன கடன்களுக்கான வட்டி விகிதம் குறையும். தமிழ்நாட்டில் மக்களின் வழிபாட்டு உரிமை மறுக்கப்படுகிறது. நீதித்துறை மீது திமுக எம்பி டி ஆர் பாலு ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சுமத்துவதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் கண்டனம். மத ரீதியாக மக்கள் ஒற்றுமையாக இருப்பதை திமுக அரசு விரும்பவில்லை. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றச்சாட்டு. பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெறுவது மட்டுமின்றி உலகளவில் ஆதிக்கம் செலுத்துவதே இந்தியாவின் லட்சியம் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார்.
தில்லியில் உள்ள காலணி வடிவமைப்பு மற்றும் வளர்ச்சி நிறுவனத்தின் பட்டமளிப்பு விழாவில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது காலணி தயாரிப்புத் துறை இந்தியாவின் பொருளாதார மேம்பாட்டில் மிக முக்கிய துறையாக இருப்பதாக குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டில் இரண்டாயிரத்து ஐநூறு மில்லியன் டாலர் அளவுக்கு காலணிகள் ஏற்றுமதி செய்யப்பட்டதாக குடியரசுத் தலைவர் கூறினார். இந்த துறை மேலும் வளர்ச்சியடைய வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்த திரௌபதி முர்மு, பொருளாதாரத்தில் தன்னிறைவு மட்டும் பெறுவது இந்தியாவின் இலக்கு இல்லை என்றும் உலக அளவில் ஆதிக்கம் செலுத்துவதே லட்சியம் என்றும் அவர் தெரிவித்தார்.
நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் இம்மாதம் ஒன்றாம் தேதி தொடங்கிய போது மாநிலங்களவை தலைவராக குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் பொறுப்பேற்று அவையை நடத்தினார். அவரை வாழ்த்தி பிரதமர் நரேந்திர மோடி, எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்டோர் பேசினர்.
நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் இம்மாதம் ஒன்றாம் தேதி தொடங்கியது. வரும் பத்தொன்பதாம் தேதி வரை இந்த தொடர் நடைபெறவுள்ளது. விடுமுறை நாட்கள் நீங்கலாக பதினைந்து அமர்வுகள் இந்த கூட்டத்தொடரில் இடம்பெறவுள்ளன. இந்த கூட்டத்தொடரில் பதிமூன்று மசோதாக்களை நிறைவேற்ற மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. அவற்றின் தேசிய நெடுஞ்சாலைகள் திருத்த மசோதா, அணுசக்தி மசோதா, கார்ப்பரேட் சட்டங்கள் திருத்த மசோதா, காப்பீட்டு சட்டங்கள் திருத்த மசோதா மற்றும் இந்திய உயர்கல்வி ஆணைய மசோதா இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆகியவை அடங்கும். கூட்டத்தொடரின் முதல் நாளில் மாநிலங்களவையில் குடியரசு துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்ட பிறகு முதன்முறையாக அவைக்கு வந்த சி பி ராதாகிருஷ்ணன் தலைமையேற்று அவையை நடத்தினார். அவைத்தலைவர் சி பி ராதாகிருஷ்ணனை வாழ்த்தி பிரதமர் நரேந்திர மோடி, எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்டோர் உரையாற்றினர். பிரதமர் நரேந்திர மோடி தமது உரையில் சி பி ராதாகிருஷ்ணனை வரவேற்பதில் தாம் பெருமையடைவதாக குறிப்பிட்டார். அவரது வழிகாட்டுதலின் கீழ் மாநிலங்களவையில் விவாதங்கள் சிறப்பான முறையில் நடைபெறும் என்றும் முக்கிய முடிவுகளை மேற்கொள்ள உதவும் என்றும் பிரதமர் நம்பிக்கை தெரிவித்தார். சாதாரண பின்னணியிலிருந்து குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு சி பி ராதாகிருஷ்ணன் உயர்ந்தது நமது ஜனநாயகத்தின் உண்மையான வலிமையை பிரதிபலிப்பதாகவும் பிரதமர் பாராட்டு தெரிவித்தார். அவையின் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு பேசிய சி பி ராதாகிருஷ்ணன், உறுப்பினர்கள் அனைவரும் அரசியலமைப்பு சட்ட விதிகளை பின்பற்ற வேண்டும் என்றும் அவையை சுமூகமாக நடத்த ஒத்துழைக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். பின்னர் நடைபெற்ற விவாதத்தில் எஸ் ஐ ஆர் உள்ளிட்ட விவகாரங்களை எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எழுப்பினர். இதற்கு பதிலளித்த நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அனைத்து பிரச்சினைகளையும் விவாதிக்க அரசு தயாராக இருப்பதாக குறிப்பிட்டார். இதேபோன்று மக்களவை கூடியதும் பேசிய மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா ஆக்கப்பூர்வமான விவாதங்கள் குளிர்கால கூட்டத்தொடரில் நடைபெறும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து அவை நடவடிக்கைகள் தொடங்கிய போது எஸ் ஐ ஆர் உள்ளிட்ட விவகாரங்களை எழுப்பி எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதால் அவை நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டன. பின்னர் இரண்டாம் தேதிக்கு அவை ஒத்திவைக்கப்பட்டது. மூன்றாம் தேதி அமிர்த பாரத் ரயில் நிலைய திட்டத்தின் கீழ் நூற்று ஐந்து ரயில் நிலையங்களில் பணிகள் முடிவடைந்திருப்பதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். மக்களவையில் எழுத்து மூலம் அவர் அளித்த பதிலில் நீண்டகால அணுகுமுறை மூலம் ரயில் நிலையங்களை மறுசீரமைக்கும் திட்டம் தொடங்கப்பட்டு ஆயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஏழு ரயில் நிலையங்கள் கண்டறியப்பட்டதாக தெரிவித்துள்ளார். இத்திட்டத்திற்காக இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறாம் நிதியாண்டில் பனிரெண்டாயிரத்து நூற்று பதினெட்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். சஞ்சார் சாத்தி செயலி மூலம் ஒட்டுக்கேட்க வாய்ப்பு உள்ளதாக எதிர்க்கட்சிகள் கூறியுள்ள குற்றச்சாட்டுகளை மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா நிராகரித்துள்ளார். மக்களவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர் இந்த செயலி மூலம் ஒட்டுக்கேட்க வாய்ப்பே இல்லை என்று தெரிவித்தார். சஞ்சார் சாத்தியின் பயன்களை பிற நுகர்வோர் தங்கள் வசதிப்படி பதிவு செய்து அதனை செயல்பாட்டுக்கு கொண்டு வர முடியும் என்று அவர் கூறினார். அதே சமயம் நுகர்வோருக்கு விருப்பமில்லை என்றால் அதனை செயலிழக்க செய்து நீக்கிவிடலாம் எனவும் அமைச்சர் தெரிவித்தார். இணையவழி குற்றங்கள் மற்றும் மோசடி நடவடிக்கைகளிலிருந்து மக்களை பாதுகாக்க அரசு இந்த வசதியை வழங்குவதாக சிந்தியா கூறினார்.
திருடப்பட்ட இருபத்தாறு லட்சம் மொபைல் போன்களில் ஏழு லட்சம் போன்கள் இந்த செயலி மூலம் கண்டுபிடித்து மீட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். சுமார் ஒன்றரை கோடி மோசடி மொபைல் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் கூறினார். மற்றொரு கேள்விக்கு எழுத்து மூலம் பதிலளித்த அவர், நாடு முழுவதும் இதுவரை ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட ஐந்து ஜி கோபுரங்கள் நிறுவப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா கூறியுள்ளார். பாரத் நெட் திட்டத்தின் கீழ் கிராமப்புற செல்போன் இணைப்புகள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். புயல்கள், பருவம் தப்பிய மழைப்பொழிவு, பூகம்பம் போன்ற இயற்கை பேரிடர்களால் உயிர்களும் கடமைகளுக்கும் ஏற்படும் இழப்பை தடுக்க மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக புவி அறிவியல் துறை இணையமைச்சர் ஜிதேந்தர் சிங் கூறியுள்ளார். மக்களவையில் எழுத்து மூலம் அளித்த பதிலில் இந்திய வானிலைத்துறை அவ்வப்போது வானிலை குறித்த எச்சரிக்கைகளை வெளியிட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். எந்த வானிலை சூழலையும் சமாளிக்கும் வகையில் மத்திய அரசு வானிலை இயக்கம் ஒன்றை அண்மையில் தொடங்கியதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இந்தியா ரஷ்யா இடையேயான இருதரப்பு உறவுகள் புதிய மைல்கல்லை எட்டி வரலாற்று சாதனை படைத்துள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். இந்தியா வந்த ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடன் நடத்திய இருதரப்பு பேச்சுவார்த்தை மிகவும் ஆக்கப்பூர்வமாக இருந்ததாகவும் பிரதமர் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார்.
இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்த ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை தில்லி இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தில் பிரதமர் நரேந்திர மோடி நேரில் சென்று வரவேற்றார். பின்னர் அவருக்கு சிவப்பு கம்பளத்துடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கலை நிகழ்ச்சிகளை இரு தலைவர்களும் பார்வையிட்டனர். விமான நிலையத்திலிருந்து இரு தலைவர்களும் ஒரே காரில் பிரதமர் இல்லத்திற்கு சென்றனர். பிரதமரின் லோக் கல்யாண் மார்க் இல்லத்தை அவர்கள் சென்றடைந்த போது ரஷ்ய மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட பகவத்கீதையை புட்டினுக்கு பிரதமர் மோடி பரிசாக வழங்கினார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், கீதையின் போதனைகள் உலகெங்கிலும் உள்ள கோடிக்கணக்கான மக்களுக்கு உத்வேகத்தை அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ரஷ்ய அதிபரை வரவேற்பதில் மகிழ்ச்சியடைந்ததாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த வரவேற்பு நிகழ்ச்சிக்கு பிறகு குடியரசுத் தலைவர் மாளிகையில் ரஷ்ய அதிபருக்கு பாரம்பரிய முறைப்படி சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. ரஷ்ய அதிபரை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்டோர் வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து அண்ணல் காந்தியடிகளின் நினைவிடத்திற்கு சென்ற ரஷ்ய அதிபர் புட்டின் அங்கு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். பின்னர் அங்கு வைக்கப்பட்டிருந்த பார்வையாளர் பதிவேட்டிலும் அவர் தனது கருத்துக்களை பதிவிட்டார். இதனைத் தொடர்ந்து ரஷ்ய அதிபர் மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோர் இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். இந்த பேச்சுவார்த்தையில் பாதுகாப்பு, வணிகம், பொருளாதாரம், சுகாதாரம், கலாச்சாரம், கல்வி மற்றும் ஊடகம் உள்ளிட்ட துறைகளில் இணைந்து செயல்படுவது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. பின்னர் இரு தலைவர்களும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, இந்தியா ரஷ்யா இடையேயான இருபத்தி மூன்றாவது ஆண்டு கூட்டத்தில் ரஷ்ய அதிபருடன் முக்கிய ஆலோசனை நடத்தியது மகிழ்ச்சி அளித்ததாக குறிப்பிட்டார். ரஷ்ய அதிபரின் வருகை மூலம் இந்தியா ரஷ்யா இடையேயான இருதரப்பு உறவுகள் மேலும் ஒரு வரலாற்று மைல்கல்லை எட்டியிருப்பதாக பிரதமர் கூறினார். கடந்த பத்து ஆண்டுகளில் உலகம் பல்வேறு ஏற்ற இறக்கங்களை கண்ட போதிலும் இந்தியா ரஷ்யா இடையேயான உறவுகளில் எப்போதும் நீடித்த தன்மை இருப்பதாக குறிப்பிட்ட பிரதமர், இனிவரும் காலங்களிலும் இரு நாடுகளும் ஒருங்கிணைந்து செயல்படும் என கூறினார். இதேபோன்று பேசிய ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின், பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் இந்தியா மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டி வருவதாக பாராட்டு தெரிவித்தார். ரஷ்ய அதிபரின் இந்த பயணம் குறித்து கருத்து தெரிவித்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி, இந்தியா ரஷ்யா நட்புறவு காலத்தை கடந்தும் நீடிக்கக்கூடியது என்றும் இரு நாடுகளின் மக்களுக்கு பயனளிக்கக்கூடியது என்றும் கூறியுள்ளார்.
பல்வேறு சவால்களுக்கு மத்தியில் அர்ப்பணிப்போடு எல்லை பாதுகாப்பு படையினர் பணியாற்றுவதாக பிரதமர் நரேந்திர மோடி புகழாரம் சூட்டியுள்ளார்.
எல்லை பாதுகாப்பு தினத்தை ஒட்டி அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் எல்லை பாதுகாப்பு படை இந்தியாவின் பல்வேறு பிரச்சினைகளை துணிச்சலுடன் எதிர்கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு சவால்களுக்கு மத்தியில் அர்ப்பணிப்புடன் பணிபுரியும் எல்லை பாதுகாப்பு படையினர் மனிதநேய சேவைகளை மேற்கொண்டு மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
காசி தமிழ்ச்சங்கமம் நிகழ்ச்சி ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற உணர்வை ஆழப்படுத்தும் முன்னெடுப்பு என பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார்.
இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் காசிக்கும் தமிழ்நாட்டிற்கும் இடையேயான பண்டைய தொடர்பை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்லும் வகையில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். காசி தமிழ் சங்கமம் நிகழ்வு குடிமக்கள் அனைவரின் மனதில் நீங்கா இடம் பெற்றிருக்க நினைவில் நீண்டிருக்கும் என்றும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.
சிவிங்கி புலியை பாதுகாப்பதில் அர்ப்பணிப்புடன் உள்ள அனைத்து வனவிலங்கு ஆர்வலர்கள் மற்றும் பாதுகாவலர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
சர்வதேச சிவிங்கி புலி தினமான நான்காம் தேதி இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள சமூக ஊடக பதிவில் சிவிங்கி புலியை கிரகத்தின் மிகவும் குறிப்பிடத்தக்க உயிரினங்களில் ஒன்று என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்ட சிவிங்கி புலி திட்ட வெற்றியை பிரதமர் நினைவு கூர்ந்துள்ளார். அற்புதமான விலங்கான சிவிங்கி புலியை பாதுகாப்பதற்கும் அது உண்மையிலேயே செழித்து வளரக்கூடிய சுற்றுச்சூழல் அமைப்பை மீட்டெடுப்பதற்கும் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது என்பதை அவர் எடுத்துரைத்தார்.
கிராம பொருளாதார முன்னேற்றம் இல்லாமல் வளர்ச்சி அடைந்த பாரதம் என்ற இலக்கை எட்ட முடியாது என்று மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்திருக்கிறார்.
குஜராத் மாநிலம் காந்தி நகரில் கூட்டுறவுத்துறை சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் கூட்டுறவு காப்பீடு, கூட்டுறவு டாக்ஸி உள்ளிட்ட திட்டங்களை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் அமித்ஷா, வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை நாடு எட்ட வேண்டுமானால் கிராமப்புற பொருளாதார முன்னேற்றம் அடைய வேண்டும் என கூறினார். கிராமப்புற பொருளாதாரத்தின் முன்னேற்றத்தின் மூலம் மட்டுமே கூட்டுறவுத்துறை மற்றும் வேளாண் துறை வளர்ச்சியை நோக்கி செல்லும் என அவர் தெரிவித்தார்.
மத்திய அரசின் அடல் ஓய்வூதிய திட்டம் எட்டு கோடியே முப்பத்து நான்கு லட்சம் சந்தாதாரர்களை தாண்டியுள்ளது.
மக்களவையில் ஒரு கேள்விக்கு பதிலளித்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இதனை கூறினார். மொத்த சந்தாதாரர்களில் நாற்பத்தி எட்டு சதவீதம் பெண்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்ட அடல் ஓய்வூதிய திட்டம் குடிமக்களுக்கு, குறிப்பாக அமைப்புசாரா துறையில் உள்ள தொழிலாளர்களுக்கு ஒரு உலகளாவிய சமூக பாதுகாப்பு அமைப்பை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த திட்டத்தில் பதினெட்டு முதல் நாற்பது வயது வரையிலான சேமிப்பு வங்கி அல்லது தபால் நிலைய கணக்கு வைத்திருக்கும் நபர்கள் சேர முடியும். சந்தாதாரர்கள் அறுபது வயதை எட்டிய பிறகு ஓய்வூதிய பலன்களை பெறுகிறார்கள். மேலும் இரண்டாயிரத்து முப்பத்தி ஐந்து முதல் சலுகைகளை இந்த திட்டம் வழங்க தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
மாநிலங்களவையில் அவை நடவடிக்கை பட்டியலில் இல்லாத ஒத்திவைப்பு தீர்மானங்களுக்கு அனுமதி அளிக்க அவை விதியில் இடமில்லை என்று மாநிலங்களவை தலைவரும் குடியரசு துணைத் தலைவருமான சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.
மாநிலங்களவை விதி எண் இருநூற்று அறுபத்தி ஏழை சுட்டிக்காட்டி நான்காம் தேதி பூஜ்ய நேரத்தில் அவர் இதனை தெரிவித்தார். உறுப்பினர்கள் தினம்தோறும் அவையை ஒத்திவைத்து விவாதிக்க கோரி பல்வேறு பிரச்சினைகள் குறித்து ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுப்பதாகவும் இது இருநூற்று அறுபத்தேழு விதிக்கு பொருத்தமானது அல்ல என்றும் அவர் குறிப்பிட்டார்.
நாடு முழுவதும் வக்ஃபு நிர்வாகத்தை வெளிப்படைத்தன்மையுடன் வலுப்படுத்த மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாக மத்திய சிறுபான்மையினர் விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார்.
இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்த மாதம் ஐந்தாம் தேதி உமீத் போர்ட்டலில் வக்ஃப் சொத்து விவரங்களை பதிவேற்றுவதற்கான இறுதி தேதி என்பதை சுட்டிக்காட்டினார். உச்சநீதிமன்றம் காலக்கெடுவை நீட்டிக்க வேண்டும் என்ற மனுவை நிராகரித்ததாக அவர் குறிப்பிட்டார். வக்ஃப் வாரியங்கள் மற்றும் பிற பங்குதாரர்களிடமிருந்து நீட்டிப்பு கோரி பல கோரிக்கைகள் வந்துள்ளதாகவும் அமைச்சர் ரிஜிஜு தெரிவித்தார். நாடு முழுவதும் வக்ஃப் நிர்வாகத்தை வெளிப்படைத்தன்மை, பொறுப்புக்கூறல் மற்றும் ஒட்டுமொத்தமாக வலுப்படுத்துவதற்கு அமைச்சகம் உறுதி பூண்டுள்ளதாகவும் அமைச்சர் கிரண் ரிஜிஜு கூறினார்.
உயிரி பாதுகாப்பை பலப்படுத்துவதில் உலகளவிலான சீர்திருத்தங்களை மேற்கொள்வது கட்டாயம் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார்.
தில்லியில் நடைபெற்ற கருத்தரங்கில் பங்கேற்று பேசிய அவர், அறிவியல் துறை வேகமாக வளர்ச்சியடைந்து வரும் நிலையில் உயிரி பாதுகாப்பு தற்போது கேள்விக்குறியாகியிருப்பதாக குறிப்பிட்டார். இதனால் பல்வேறு சிரமங்களை சந்திக்க வேண்டிய கட்டாயம் சர்வதேச சமுதாயத்திற்கு ஏற்பட்டிருப்பதாகவும், எனவே உயிரி பாதுகாப்பை பலப்படுத்துவதில் உலகளாவிய சீர்திருத்தங்கள் அவசியம் என்றும் அமைச்சர் ஜெய்சங்கர் வலியுறுத்தினார்.
கடற்படை இந்தியாவின் கடல்சார் நலன்களை வீரம், விழிப்புணர்வு மற்றும் சுயசார்பு பாரதத்திற்கான அர்ப்பணிப்புடன் தொடர்ந்து நிலைநிறுத்தி வருவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார்.
டிசம்பர் நான்காம் தேதி கடற்படை தினத்தை முன்னிட்டு குடியரசுத் தலைவர், துணைத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் கடற்படை வீரர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். கடற்படை தினத்தை முன்னிட்டு பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவரது பதிவில், இந்திய பெருங்கடலில் மிகப்பெரிய உள்நாட்டு கடற்படை சக்தியாக கடற்படை இந்தியாவின் கடல்சார் நலன்களை வீரம், விழிப்புணர்வு மற்றும் சுயசார்பு பாரதத்திற்கான அர்ப்பணிப்புடன் தொடர்ந்து நிலைநிறுத்தி வருவதாகவும், வளர்ச்சியடைந்த பாரதத்தை நோக்கிய நாட்டின் பயணத்தை நங்கூரமிடுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் மின்சார வாகனங்களின் வளர்ச்சி இருபது லட்சம் கோடி ரூபாயை எட்டும் என்று மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார்.
மக்களவையில் கேள்வி நேரத்தின் போது இதனை தெரிவித்த அவர், இன்னும் ஐந்து ஆண்டுகளுக்கு மின்சார வாகனங்களின் ஆண்டு விற்பனை ஒரு கோடியை தாண்டும் என்றும் கூறினார். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் மின்சார வாகனத்துறை ஐந்து கோடி வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் ஆற்றலை கொண்டுள்ளது என்று கூறிய அவர், நாட்டில் தற்போது ஐம்பத்தி ஏழு லட்சம் மின்சார வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். மின்சார கார்களின் விற்பனை இருபது சதவீதம் அதிகரித்துள்ளது என்றும், பெட்ரோல் மற்றும் டீசல் கார்களின் விற்பனை நான்கு புள்ளி இரண்டு சதவீத வளர்ச்சியுடன் உள்ளது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார்.
ஜல்ஜீவன் இயக்கத்தின் கீழ் பதினைந்து கோடி வீடுகளுக்கு குழாய் மூலம் குடிநீர் வழங்கப்பட்டு வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. மக்களவையில் கேள்வி நேரத்தின் போது ஜல்சக்தி துறை அமைச்சர் சி ஆர் பாட்டீல் மேலும் நான்கு கோடி வீடுகளுக்கு சுத்தமான குடிநீர் வழங்குவதற்கான பணிகளை அரசு மேற்கொண்டுள்ளதாக தெரிவித்தார். இமயமலை மற்றும் வடகிழக்கு மாநிலங்களுக்கு இத்திட்டத்தை செயல்படுத்த தொன்னூறு சதவீத நிதியை மத்திய அரசு வழங்குவதாக அமைச்சர் குறிப்பிட்டார். நாட்டில் இயங்கும் விமான நிலையங்களின் எண்ணிக்கை கடந்த பதினோரு ஆண்டுகளில் எழுபத்து நான்கிலிருந்து நூற்று அறுபத்து நான்காக இரு மடங்காக உயர்ந்துள்ளது என சிவில் விமான போக்குவரத்து துறை இணையமைச்சர் முரளிதர் மொகோல் கூறியுள்ளார். மக்களவையில் எழுத்து மூலம் அளித்த பதிலில் விமான போக்குவரத்து மக்கள் அணுகக்கூடிய வகையில் உள்ளதாக தெரிவித்தார். மற்றொரு கேள்விக்கு பதிலளித்துள்ள அவர் நாட்டின் வான்வெளியில் தொன்னூறு சதவீத பகுதியில் அனுமதியின்றி ட்ரோன்களை பறக்கவிடலாம் என தெரிவித்துள்ளார். மஞ்சள் மண்டலத்தில் மட்டும் ட்ரோன்களை பறக்கவிட விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு மையத்தில் அனுமதி பெற வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டின் காசநோய் இறப்பு விகிதம் ஒரு லட்சம் பேருக்கு இருபத்தி ஒன்றாக குறைந்திருப்பதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா தெரிவித்தார்.
புதுதில்லியில் உள்ள விரிவாக்கப்பட்ட நாடாளுமன்ற இல்ல இணைப்பு ஆடிட்டோரியத்தில் காசநோய் முக்த் பாரத் அபியான் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் உரையாற்றிய அவர் காசநோய் ஒழிப்பு இலக்கை அடைவதில் எம்பிக்களின் முக்கிய பங்கை வலியுறுத்தினார். நாட்டின் காசநோய் இறப்பு விகிதம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் ஒரு லட்சம் மக்கள் தொகைக்கு இருபத்தெட்டாக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒரு லட்சம் மக்கள் தொகைக்கு இருபத்தி ஒன்றாக குறைந்துள்ளதாக மத்திய சுகாதார அமைச்சர் ஜே பி நட்டா கூறியுள்ளார்.
நாட்டில் ரயில் விபத்துகளின் எண்ணிக்கை தொண்ணூறு சதவீதம் குறைந்திருப்பதாக ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியிருக்கிறார்.
மாநிலங்களவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை நூற்று எழுபத்தோரு விபத்துகள் நிகழ்ந்துள்ளதாக குறிப்பிட்டார். தற்போது மத்திய அரசு விபத்துகளை தவிர்க்க பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக குறிப்பிட்ட அமைச்சர் இதன் காரணமாக ரயில் விபத்துகளின் எண்ணிக்கை தொன்னூறு சதவீதம் குறைந்துள்ளதாக கூறினார். குறிப்பிட்ட நேரத்தில் ரயில்கள் இயக்கப்படுவதாகவும் இருபத்தைந்தாயிரம் ரயில்கள் குறிப்பிட்ட நேரத்தில் ரயில் நிலையங்களை வந்தடைவதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார்.
மத்திய அரசின் கல்வி திட்டங்களை தவறாமல் செயல்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாட்டு அரசுக்கு உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளதாக மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறினார்.
மாநிலங்களவையில் கேள்வி நேரத்தின் போது இதனை தெரிவித்த அவர் தமிழ்நாடு அரசு மத்திய கல்வி திட்டங்களையோ நவோதயா வித்யாலயா பள்ளிகளையோ செயல்படுத்துவதில்லை என்று குறிப்பிட்டார். தாய்மொழி அடிப்படையிலான கல்வியை தேசிய கல்விக் கொள்கை வலியுறுத்துவதாக தெரிவித்த அவர் சமக்ர சிக்ஷா அபியான், தேசிய கல்விக் கொள்கை, பி எம் ஸ்ரீ ஆகிய திட்டங்கள் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை என்று குறிப்பிட்டார். மற்றொரு கேள்விக்கு பதிலளித்த அவர் நாடு முழுவதும் உள்ள பள்ளிகளில் ஐம்பதாயிரம் புதிய அடல் டிங்கரிங் ஆய்வகங்களை அரசு அமைக்கும் என அமைச்சர் கூறினார். பள்ளிக்கூட மட்டத்திலேயே புத்தாக்க உணர்வை ஊக்குவிக்க அடல் புத்தாக்க இயக்கத்தின் கீழ் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆய்வகங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக தர்மேந்திர பிரதான் தெரிவித்தார்.
பிரதமரின் கிசான் திட்டத்தின் கீழ் இருபத்தி ஓரு தவணைகள் வாயிலாக இதுவரை நான்கு லட்சம் கோடி ரூபாய் விவசாயிகளுக்கு விடுவிக்கப்பட்டிருப்பதாக மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் கூறியுள்ளார்.
மக்களவையில் இது தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு எழுத்துப்பூர்வமாக அவர் அளித்துள்ள பதிலில், நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கு இந்த திட்டத்தின் பலன்கள் நேரடியாக சென்று சேர வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டே விவசாயிகளை மையப்படுத்திய டிஜிட்டல் உள்கட்டமைப்பை உருவாக்கியிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டத்தின் இருபத்தோராவது தவணையை கடந்த மாதம் ஒன்பது கோடி விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் மத்திய அரசு விடுவித்ததையும் சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்தார்.
நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயதை உயர்த்தும் திட்டம் ஏதும் பரிசீலனையில் இல்லை என்று மத்திய சட்டம் மற்றும் நீதித்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேஹ்வால் கூறியுள்ளார்.
மாநிலங்களவையில் துணை கேள்விகளுக்கு பதிலளித்த அவர், உச்சநீதிமன்ற நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயது தற்போது அறுபத்தைந்தாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்றும், உயர்நீதிமன்றங்களுக்கு இது அறுபத்தி இரண்டு வயதாகவும் துணை நீதிமன்ற நீதிபதிகளுக்கு அறுபது வயதாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்றும் கூறினார். நீதிபதிகளின் ஓய்வு வயதை உயர்த்துவது குறித்த எந்த முன்மொழிவும் அரசின் பரிசீலனையில் இல்லை என்றும் அவர் தெரிவித்தார்.
தலைநகர் தில்லி உட்பட வட இந்தியாவில் நிலவும் காற்று மாசு பிரச்சினை தொடர்பாக நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஆர்ப்பாட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் சோனியா காந்தி, பிரச்சினைக்கு தீர்வு காண தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு உள்ளதாக தெரிவித்தார். தில்லி உள்ளிட்ட பகுதிகளில் காற்றின் தரம் மிக மோசமாக உள்ளது என மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அதிவேகமாக பறக்கும் போர் விமானம் விபத்துக்குள்ளானால் அதிலிருந்து விமானி வெளியேறி பாராசூட் மூலம் தப்பிப்பதற்கான ராக்கெட் ஸ்லெட் சோதனையை பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பான டிஆர்டிஓ வெற்றிகரமாக நடத்தியுள்ளது. சண்டிகரில் டெர்மினல் பாலிஸ்டிக்ஸ் ஆராய்ச்சி ஆய்வகத்தில் உள்ள ரயில் பாதையில் நடத்தப்பட்ட இந்த சோதனையில் எண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்த விமான அமைப்பின் கண்ணாடியை உடைத்துக் கொண்டு தப்பித்தல், வெளியேறும் செயல்முறை, விமானியை மீட்கும் அமைப்பு உள்ளிட்டவை வெற்றிகரமாக சோதிக்கப்பட்டது. இதன் மூலம் அதிவேகமாக பறக்கும் போர் விமானம் விபத்துக்குள்ளானால் அதிலிருந்து விமானி வெளியேறி பாராசூட் மூலம் தப்பிப்பதற்கான ராக்கெட் ஸ்லேட் சோதனையை மூன்றாம் தரப்பு உதவியின்றி சுயமாக மேற்கொண்ட வெகு சில நாடுகள் பட்டியலில் இந்தியாவும் இடம்பெற்றுள்ளது. இந்தியாவின் உள்நாட்டு பாதுகாப்பு திறனுக்கு இது ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் விவரித்தார். நாடு முழுவதும் இயங்கி வந்த பனிரெண்டு போலி பல்கலைக்கழகங்கள் மூடப்பட்டதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக மக்களவையில் கேள்வி ஒன்றுக்கு எழுத்துப்பூர்வமாக பதிலளித்த மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் சுகந்தா மஜும்தார், இருபத்தி நான்கு போலி பல்கலைக்கழகங்கள் செயல்பட்டு வந்தது கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவித்தார்.
ரயில்வே அமைச்சகம் நவம்பர் மாதத்தில் சுமார் நூற்று முப்பத்தி ஐந்து மில்லியன் டன் சரக்குகளை ஏற்றி சாதனை படைத்திருக்கிறது. இது கடந்த ஆண்டு இதே மாதத்தை விட நான்கு புள்ளி இரண்டு சதவீதம் அதிகமாகும். இது தொடர்பாக ரயில்வே அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில் எஃகு, இரும்புத்தாது மற்றும் உரங்கள் உள்ளிட்ட முக்கிய பொருட்களின் போக்குவரத்து அதிகரிப்பு காரணமாக இந்த வளர்ச்சி எட்டப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கிகளின் குறுகிய கால கடனுக்கான ரெப்போ வட்டி விகிதம் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் குறைக்கப்பட்டிருப்பதாக ரிசர்வ் வங்கி அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. மும்பையில் செய்தியாளர்களை சந்தித்த ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா இதற்கான அறிவிப்பை வெளியிட்டார். பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் குறைக்கப்பட்டதை அடுத்து ரெப்போ வட்டி விகிதம் ஐந்து புள்ளி இரண்டு ஐந்து சதவீதமாக குறைந்துள்ளது. ரெப்போ வட்டி விகிதம் குறைக்கப்பட்டதை அடுத்து வீடு, வாகன கடன்களுக்கான வட்டி குறையும் என்பது குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் இண்டிகோ நிறுவனத்திற்கு சொந்தமான நானூற்றுக்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதால் பயணிகள் பெரும் அவதிக்கு உள்ளானார்கள். தில்லி விமான நிலையத்தில் இருநூற்று இருபதற்கும் மேற்பட்ட விமானங்களும் பெங்களூரு விமான நிலையத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட விமானங்களும் ரத்து செய்யப்பட்டன. ஹைதராபாத்தில் தொன்னூற்றுக்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. சென்னை விமான நிலையத்தில் நாற்பது விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதோடு அறுபத்தி இரண்டு விமானங்களின் சேவை பாதிக்கப்பட்டது. அதே நேரத்தில் இயக்கப்படும் விமானங்களும் நீண்ட நேரம் தாமதமாக இயக்கப்பட்டன. இதனால் ஆத்திரமடைந்த ஆயிரக்கணக்கான பயணிகள் விமான நிறுவன கவுண்டர்களை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். போதுமான விமான பணியாளர்கள் இல்லாத காரணத்தால் விமான சேவை கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. நீதிமன்றம் மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்திய பிறகும் திமுக அரசு இந்துக்களுக்கு விரோதமாக செயல்படுவதா என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில், அதிகாரத்தில் இருக்கும் முதலமைச்சர் தனது கூட்டணி கட்சியினரை தூண்டிவிட்டு இந்துக்களின் நம்பிக்கையை கேவலமாக விமர்சிக்க வைத்துள்ளதாகவும் நீதிபதி பற்றியும் தகாத முறையில் பேசியுள்ளதாகவும் குறிப்பிட்டார். மலை மீது தீபம் ஏற்றுவது தொடர்பான வழக்கில் அறநிலையத்துறை தொடர்ந்த மேல்முறையீடு மனுவினை இரு நீதிபதிகள் அமர்வு தள்ளுபடி செய்து நியாயத்தை உறுதி செய்துள்ளதாகவும் இணையமைச்சர் தெரிவித்துள்ளார். திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் விளக்கேற்ற வேண்டும் என்ற வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கி இந்து சமுதாய மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்துள்ளது என்றும், இந்த தீர்ப்பின் மூலம் இந்து விரோத போக்கு கொண்ட திமுக அரசிற்கு நீதிமன்றம் குட்டு வைத்துள்ளது என்றும் இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார்.
மக்களின் வழிபாட்டு உரிமையை தமிழக அரசு தடுப்பதாக மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியிருக்கிறார். மக்களவை ஐந்தாம் தேதி கூடியதும் திருப்பரங்குன்றம் தீபம் ஏற்றும் விவகாரத்தை எழுப்பி திமுக உறுப்பினர்கள் சபாநாயகர் இருக்கையை சூழ்ந்து கொண்டு அமளியில் ஈடுபட்டனர். இது நீதித்துறை சார்ந்த விவகாரம் என்பதால் இதில் அரசு செய்வதற்கு எதுவும் இல்லை என்று கூறி உறுப்பினர்களை தங்கள் இருக்கைக்கு செல்லுமாறு மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா அறிவுறுத்தினார். அப்போது நீதித்துறைக்கு தொடர்பான சில கருத்துக்களை திமுக எம்பி டி ஆர் பாலு முன்வைத்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த மத்திய அமைச்சர் எல் முருகன், மக்களின் வழிபாட்டு உரிமையை தமிழ்நாடு அரசு தடுப்பதாகவும் நீதிமன்றத்தின் உத்தரவை தமிழக அரசு ஏற்க மறுப்பதாகவும் கூறி அதற்கு கண்டனம் தெரிவித்தார். ஆனால் சபாநாயகரின் கோரிக்கையை ஏற்க மறுத்து தொடர்ந்து திமுக உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டனர். இதனையடுத்து அவையை சபாநாயகர் ஓம் பிர்லா ஒத்திவைத்தார். இலவச வேட்டி சேலை வழங்கும் திட்டத்தில் தரம் குறைந்த நூலை நெசவாளர்களுக்கு விநியோகித்ததாக கூறி திமுக அரசுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில், வரலாறு காணாத வகையில் கைத்தறியில் நான்கு லட்சம் வேஷ்டிகளும் விசைத்தறியில் பதிமூன்று லட்சம் வேஷ்டிகளும் நூலின் தன்மை மாறியுள்ளதாக கூறி சங்கங்களுக்கே அவற்றை திமுக அரசு திருப்பி அனுப்ப உத்தரவிட்டிருப்பதாக கூறியுள்ளார். தரம் குறைந்த நூலை விநியோகித்து முறைகேடு செய்த அரசு கூட்டுறவு சங்கங்கள் மீது பழி போட்டு தப்பிக்க பார்ப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். ஏற்கனவே நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும் சங்கங்கள் அரசின் இந்த முடிவால் மூடப்படும் நிலைக்கு தள்ளப்பட்டுவிடும் என்று கூறியுள்ள எடப்பாடி பழனிசாமி, கூட்டுறவு சங்கங்களின் நலன் கருதி அனைத்து வேட்டிகளையும் மறு தர பரிசோதனை செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். திமுக அரசு வாக்கு வங்கிக்காக பிரித்தாளும் சூழ்ச்சியை செய்து வருவதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டினார். நெல்லையில் செய்தியாளர்களை சந்தித்த நயினார் நாகேந்திரன், திருப்பரங்குன்றத்தில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதற்கு திமுக அரசே காரணம் என்றும் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒற்றுமையாக இருப்பதை தமிழக அரசு விரும்பவில்லை என்றும் விமர்சித்தார். கலவரத்தை தூண்ட வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றும் தீர்ப்புக்கு எதிராக அறநிலையத்துறை சார்பில் மேல்முறையீடு செய்திருக்கிறார்கள் என்றும் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டினார். மொபைல் போன்களின் உண்மை தன்மையை சரிபார்க்க சஞ்சார் சாத்தி செயலியை நிறுவுவதற்கான வழிமுறைகளை மத்திய அரசு வெளியிட்டிருக்கிறது. சஞ்சார் சாத்தியின் அம்சங்கள் குறித்தும் அதன் முக்கியத்துவம் குறித்தும் என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில் நாம் பார்க்கலாம்.
நாட்டில் அதிகரித்து வரும் சைபர் குற்றங்களுக்கு தீர்வு காணும் நோக்கத்தில் தகுந்த நேரத்தில் அறிமுகமான செயலிதான் இந்த சஞ்சார் சாத்தி செயலி. உலகளவில் இரண்டாவது பெரிய தொலைத்தொடர்பு சுற்றுச்சூழலை கொண்ட நாடாக உருவெடுத்துள்ளது இந்தியா. இந்நிலையில் வங்கி, பொழுதுபோக்கு, இணையவழி கல்வி, சுகாதாரம், அரசு வேலைகளில் மொபைல் போன்கள் முக்கிய பங்காற்றுகின்றது. ஸ்மார்ட் போன்களின் பயன்பாடின்றி வாழ்வது சற்று கடினமாகிவிட்ட இந்த காலகட்டத்தில் அதன் பாதுகாப்பையும் கவனத்தில் கொள்ள வேண்டியுள்ளது. அதிகரித்து வரும் சைபர் அச்சுறுத்தல்கள் மொபைல் போன் பயனர்களை அதன் பாதுகாப்பு குறித்த கவலையை அதிகரித்துள்ளது. இந்திய கணினி அவசரகால பதிலளிப்பு குழு தரவுகளின்படி இரண்டாயிரத்து இருபத்து மூன்றில் பதினைந்து லட்சத்து தொன்னூற்று இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு சைபர் குற்றங்கள் பதிவான நிலையில் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் இருபது லட்சத்து நாற்பத்தோராயிரத்து முன்னூற்று அறுபதாக அதிகரித்தது. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் தேசிய சைபர் குற்ற அறிக்கையிடல் போர்ட்டலில் மட்டும் டிஜிட்டல் கைது மோசடிகள் மற்றும் தொடர்புடைய சைபர் குற்றங்கள் என ஒரு லட்சத்து இருபத்து மூன்றாயிரத்து அறுநூற்று எழுபத்தி இரண்டு குற்றச்சாட்டுகள் பதிவாகின. அதிகரித்து வரும் இந்த அச்சுறுத்தல்களுக்கு பதிலளிக்கும் வகையில் தொலைத்தொடர்புத்துறை சஞ்சார் சாத்தி என்ற செயலியை அறிமுகப்படுத்தியது. இது நாட்டு மக்களை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டது. மேலும் வலுவான பாதுகாப்பு அம்சங்களையும் சைபர் மோசடி குறித்து புகாரளிக்கும் திறன்களையும் பயனர்களின் ஸ்மார்ட் போன்களுக்கு நேரடியாக கொண்டு வருகின்றது. மொபைல் திருட்டு, போலி கேஒய்சி, வங்கி மோசடி மற்றும் பிற சைபர் அபாயங்களுக்கு எதிராக புகார்களை இந்த செயலியில் பதிவு செய்ய முடியும். முக்கியமாக இந்த செயலி குடிமக்களின் தனி உரிமையை பாதுகாக்கின்றது. இது பயனரின் ஒப்புதலோடு மட்டுமே செயல்படும். பயனர் எந்த நேரத்திலும் இந்த செயலியை செயலிழக்கச் செய்யலாம் அல்லது நீக்கலாம். தனியுரிமையை சமரசம் செய்யாமல் நாட்டின் சைபர் பாதுகாப்பை வலுப்படுத்த வடிவமைக்கப்பட்டுள்ளதே இந்த சஞ்சார் சாத்தி செயலி. இத்துடன் நிறைவடைந்தது இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.